Radio ninety-two F M.
டோட்டுஸ் care limited வழங்கும் பகுதியாக அல்லது முழு நேரமாக ஆதரவு தேவைப்படும், குறிப்பாக விசேட தேவையுள்ள மக்களுக்கு டோட்டுஸ் கேர் லிமிடெட் வழங்கும் சேவைகள். துணை ஆதரவு, வாழ்க்கை மற்றும் வசிப்பிட பராமரிப்பு, தேவையுள்ள இளையோருக்கான விசேட ஆதரவு, அவர்களுக்கான துணை பராமரிப்பு அல்லது மற்றும் நேரடி பராமரிப்பு, பகுதியாக அல்லது முழு நேரமாக வழங்கப்படும் வாழ்க்கை பராமரிப்பு, அத்துடன் காம்ப்ளெக்ஸ் அதாவது சிக்கலான நிலை பராமரிப்பு. இன்னும் பராமரிப்பு தேவையுள்ள மக்களின் நிலை அறிந்து அதற்கான அரச மற்றும் கவுன்சில் உதவிகளை முழுமையாக பெற்றுத்தரும் அல்லது முழு நேர் கேர் நிறுவனம் டோட்டுஸ் கேர் லிமிடெட். கேர் பராமரிப்பு துறையில் நீண்ட அனுபவமுள்ள பணியாளர்களை கொண்டு இயங்கும் டோட்டிஸ் தமிழர் நிர்வகிப்பு நிறுவனமாகும். உங்கள் தேவைகளை பகிர, விவரமறிய, ஆவண செய்ய Tortoise care dot co dot U K தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஐம்பத்து மூன்று அறுபத்து ஐந்து இருபத்து ஆறு நான்கு மூன்று ஒன்று.
முதல் ஒலி கலையகம் வழங்கும் லண்டன் தமிழ் வானொலி.
லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ் பாரம்பரிய நகை முதல் நவநாகரீக நகைகள் வரை தினம் தினம் புது புது டிசைன்கள். அத்துடன் உங்கள் விருப்பப்படி ஓர்டர் கொடுத்தும் செய்திடலாம். அனைத்து நகைகளும் செய்கூலியில் இருபத்தைந்து வீத விலைக்கழிவு. பாரம்பரிய முறைப்படி இலவசமாக பொன்னுருக்கி தரமான வைரத்தாலி கொடி செய்து தருகிறார்கள். மாதம் நூறு பவுன்ஸ் படி பனிரெண்டு மாதம் நகை சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முடிவில் ஆயிரத்து முன்னூறு பவுன்ஸ்கள் பெறுமதியான தங்க நகைகளை தருகிறார்கள். தரமான தங்கத்திற்கு லண்டனில் சிறந்த இடம் East Ham Lakshmi jewellers.
Na Grecha Radio ninety-two F M.
நேரம் இப்பொழுது பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். தொடர்ந்து Nada Mohan அவர்களே, நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம், நிச்சயமாக. அ, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை பொழுதில் மீண்டும் முடுக்கோடு அ, ஆரம்பமாகிறது சிறுவர் இளையோர்களுக்கான அ, ஓவிய கண்காட்சி, கைவினைத்திறன் கண்காட்சி, புத்தக அ, பரிமாற்றமும் அ, விற்பனையும் சிறுவர் இளையோர்களுக்கானது. அத்தோடு பொன்மாலை பொழுதின் திறமை களம் இந்த முறை அழகிய மலர்களின் இசைக்குழு, சிறப்பு குழந்தைகளுடைய பேண்ட் முழு நீளமாக ஒன்றரை மணி நேர சிறப்பு அ, இசை நிகழ்ச்சியை நேரடியாக பேண்டில் இசைக்கப் போகிறார்கள்.
ஓ!
அவர்களோடு பாடகர்களும் இணைந்து கொள்ளப் போகிறார்கள். இது ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும்.
அவர்களே அ- அவர்களே அம், பாடுவார்களா, பாடிக்கொள்வார்களா?
ஐந்தாவது ஆம். அவர்களும் பாடுவார்கள்.
ஆம், சிறப்பு குழந்தைகள்.
ஓரிரண்டு கெஸ்ட் சிங்கர்ஸும் வருகிறார்கள்.
சரி.
சர்ப்ரைஸாகவும் பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு இருவர் இணைகிறார்கள் போல தெரிகிறது. அது ம், சிலர் ஒரு அஹ், எனக்கும் கூட அதிசயமாக வைத்திருக்கிறார்கள். பார்க்கலாம் அன்று அஹ், மண்டபத்துக்கு வந்ததுக்கு பிறகு சிறப்பு குழந்தைகளும் பாடுகிறார்கள். ஆனால் இந்த இதை இசைக்குழுவுடைய முக்கியத்துவம் என்னென்றால், அஹ், இதான் உலகத்தின் தமிழ் முதலாவது சிறப்பு குழந்தைகள் இசைக்குழு. போன ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐநூறாவது பொன்மாலை பொழுது மேடை அரங்கிலே இவர்களை அ, உலக தமிழ் பரப்பில் சிறப்பு குழந்தைகள் ஒட்டிசம் பிள்ளைகளுடைய முதலாவது இசைக்குழு.
உலகத்திலே என்று சொன்னீர்களா? ம். ஆம், ஆ.
அ, இப்போ ஆம், ஆம், மாற்றுத்திறனாளிகள் என்று அம், அ, அவர்களுக்கான இசை வடிவங்கள் இருக்கின்றன.
சிறப்பு, சிறப்பு.
அது எல்லாரோடும் சேர்ந்து ஃப்ளூட்டோ அல்லது அ, வயலினோ இசைக்கின்ற ஓரிரண்டு கலைஞர்களை உள்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த இசைக்குழு வந்து நூற்றுக்கு நூறு வீதமும் சிறப்பு குழந்தைகள் மட்டும்தான் இந்த பேண்டில் இருப்பார்கள்.
ஓ!
ட்ரம்மோ ட்ரம் வாத்தியங்கள், மற்றது கீபோர்டு வாத்திய கருவிகள் இவை போன்றவற்றை எல்லாவற்றையும் இசைக்கிறவர்கள் இவர்கள் மட்டும்தான். அப்படி ஒரு இசைக்குழுவின் வடிவம் உலக தமிழ் பரப்பில் நான் அதுக்கு பிறகு நிறைய இடங்களில் தேடி இருக்கிறேன், எங்கும் சொல்லப்படவில்லை. இப்போ ஒரு உதாரணமாக டாட்ஃபர்டில் ஒரு சிறப்பு குழந்தைகளுக்கான ஒரு வகுப்பு நிறுவனம் ஒன்று தங்களுடைய விளையாட்டு விழாவிலே பேண்டு அடித்துக்கொண்டு அன்றைய தினம் மார்ச் பாஸ்ட் அணிவகுப்பு நடைக்கு பேண்டை பாவித்து சிறப்பு குழந்தைகளை பேண்டுக்கு அறிமுகப்படுத்தி இருந்தார்கள். அப்போ அப்ப எப்ப அடுத்தது நிகழ்ச்சி நடக்கும் வேண்டாம், அடுத்த வருஷம் ஸ்போர்ட்ஸ்ல நடக்குமாம்.
ஓ.
அப்படி அல்ல, அப்படி பயன்படுத்தப்பட்டு சில நிகழ்ச்சிகளில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு எங்களுடைய எண்ணப்படி உருவாகி இருக்கக்கூடிய ஒரு பெர்மனண்டான பேண்ட் குரூப். தொடர்ச்சியான பயிற்சிகள் நடைபெறுகின்றன, ரிஹர்சல் செய்து கொள்ளுகிறார்கள். இப்போது ஒரு புதிய வாய்ப்பு, இந்தியாவிலிருந்து வருகிற, இலங்கையிலிருந்து வருகிற கலைஞர்கள், இலங்கை குறிப்பாக நாதஸ்வர வித்வான்கள் எல்லோரும் இவர்களோடு சேர்ந்திருக்கிறார்கள் ஒர்க் ஷாப்ஸில். இந்தியாவில் வருகிற பக்கவாத்திய கலைஞர்கள் லண்டனுக்கு வரும்போது அவர்களோடு இவர்களை சேர்த்து ஒர்க் ஷாப் செய்வது எல்லாமே ஃப்ரீயாக, இவரிடம் பணம் வாங்குவதில்லை.
அப்படியா? ஆ.
செய்வதற்கு குறிப்பாக கிரண் சுதாகரன் என்று இளையவருடைய தகப்பனார் சுதாகரன் அவர்கள் இதற்கு இதில் நல்ல ஈடுபாட்டோடு இயங்குகிறார். இவர்களை ஒப்பேற்றி இந்த இசைக்குழு உலகளாவிய ரீதியில் பரிணமிக்க பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில். அப்ப இவர்களுக்கான உண்மையிலே மார்ச் மாத நிறைவிலே ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்றுக்கு திட்டமிடப்படுகிறது பொன்மாலை பொழுதுதான்.
அப்படி.
அதுக்கு முதல் ஒத்திகையாக இந்த இந்த ஒன்றரை மணி நேர இசை வடிவம் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறப் போகிறது.
ஆஹா. சரி, சரி. ஆஹா.
அதில் அடுத்ததையும் சொல்லிட்டு நான் டேக்கில் உங்களோட சேர்ந்து நுணுக்கமாக வர்றேன்.
ஆமாம்.
ஐந்தாவதாக புதிய முயற்சி ஒன்று. இது பல வருட கால எண்ணம் இப்போது இந்த குழந்தைகள் பக்கத்தில் அமுலாகிறது. எல்லா குழந்தைகளுக்குமாக செய்து தனிய சிறப்பு குழந்தைகள் என்றல்ல, ஆனால் சிறப்பு குழந்தைகள் தான் முந்திக் கொள்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுல அவருடைய பெற்றோர்கள், அதாவது பிரிண்ட் மீடியா கிளப் என்று இவர்களுக்கான கிரமமான சஞ்சிகை, இவருடைய திறமைகளை வெளிப்படுத்த இவர்கள் ஆர்டிகல்ஸ், ஷார்ட் ஸ்டோரிஸ், மற்றது இவருடைய வரைதல் ஓவிய படங்களுடைய நிழல் படங்கள், மற்றது இவர்கள் செய்கிற கைவினை திறங்களுடைய போட்டோஸ், இவை போன்றவற்றை பகிரங்கப்படுத்தி, மற்றும் இவர்கள் சாதனைகள் செய்கிற போது மேடையேறி இவர்கள் எங்கெங்கெல்லாம் சாதனை படைக்கிறார்களோ அந்த புகைப்படத்தோடு இவர்களுக்கான விருதுகளை கொடுக்கின்ற அந்த சிறு ஆர்டிகளோடு வர்றதும் வருகிறது.
ஆம், ஆம்.
இதில் தீரனை நான் நினைத்து கொண்டேன், எங்கேயாவது மூக்கு உங்களுக்கு கடித்திருக்கலாம். இந்த இப்போது அனிமேட்டட் அசைவூட்டல் அசைவூட்டல் கதைகளாக கதாபாத்திரங்களை நகர்த்துவது அனிமேஷன்ஸ் உருவாகிவிட்டது.
<laughs> ஆம், ஆம்.
அன்றைய காலத்தில் நாங்கள் ஒரு திட்டம் ஃபர்ஸ்ட் ஆடியோவில் போட்டிருந்தோம், உங்களை மையப்படுத்தி இந்த கேலி சித்திரம், அது கேலி சித்திரம் என்று சொல்ல முடியாது, சிறப்பு சித்திர கதைகள், சித்திர கதைகள் சித்திர கதைகள் அதாவது இங்கிலீஷ்ல எப்படி சொல்வோம், கேப்ஷன் ஸ்டோரிஸா,
கேலி அல்ல. ஆம். <laughs> ஆ, அது கேப்ஷன் ஸ்டோரிஸ் அப்படி அப்படின்னு சொல்லுவார்கள். அதை ப படம் ஒன்றை கீறி அது அவர் என்ன சொல்லுகின்றார் என்பதை போடுவது.
அசைவுகளோடு உரையாடல்களாக அதை கூட நீங்களோ அல்லது இது போன்ற
ஆமாம், போடுவது. காமிக்ஸ் காமிக்ஸ் என்று தான் அதை சொல்லுவார்கள்.
அது நகைச்சுவைகள்.
ஆ ஆ இல்லை இல்லை, காமிக்ஸ் என்பது அம், அ- அ- இது இது இதன் இத இதன் அர்த்தம் என்னவென்றால் அப்படித்தான். இப்படி நீங்கள் சொன்ன கேப்ஷன்ஸ் ஸ்டோரிஸ் கதைகள் மாதிரி தான். அதை அதற்கான பேர் தான் இந்த காமிக்ஸ். என்ன படம் போட்டு அது என்ன சொல்லுகின்றார், அந்த பபுள் போட்டு என்ன சொல்லுகின்றார் என்று வரும், அல்லது அதை பற்றி விவரம், ஆ இப்படி வந்தார் என்று சொல்வதற்கு ஒரு பட்டியல் போடுவார்கள்.
ஆ மீம்ஸ் என்பது போல.
அது காமிக்ஸ் என்று சொல்வார்கள்.
ஓ! மிகச்சிறப்பு. அதை கூட இந்த இந்த சிறுவர்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கும் என்று நான் அ, சில சில அவர்களுடைய வடிவங்களை பார்க்கிற போது தெரிந்து கொண்டேன். அப்ப யாராவது ஒருவர் பயிற்சி கொடுத்தால், அது தீரனாகவும் இருக்கலாம், அல்லது தீரன் போன்ற இன்னும் இதில் கொஞ்சம் அ, அது ஆர்ட் தான். இது நான் அனிமேஷன்ஸுக்கு வேற இல்லை. அது இன்னும் ஒரு பக்கம், அது இன்னும் ஒரு பக்கம் சற்று காலங்களில் அதை தொடங்கலாம். இது அவர்கள் அப்படி ஒரு ஷோர்ட் ஸ்டோரி, ஒரு ஒன் பேஜ் ஸ்டோரி ஒன்று ஒரு மூன்று ஆறு ஒன்பது படங்களோட அந்த ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணக்கூடியதாக தருவார்கள் என்றால் என்ன, இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை மாலை ஐந்து மணிக்கு பாமுகம் தொலைக்காட்சி நடைபெறுகிற அழகிய மலர்களின் பொன்மாலை பொழுது நிகழ்ச்சியில வந்து தாங்களே உருவாக்கிய கதைகளை கதாபாத்திரங்களை வெட்டியொட்டி கைகளில் வைத்து அசைத்து காட்டி அந்த பொம்மலாட்டம் போலவே செய்கிறார்கள் சில சிறுவர்கள், தாங்களாக உருவாக்குற.
ம். அப்படி.
அப்ப அதை வரைந்து காட்டினா திருப்பியும் ஒருக்கா அது வரும். பிறகு அதை அனிமேஷன் அனிமேட்டட் ஸ்டோரிஸாக மாற்றலாம் பிறகு. அப்ப இந்த முறை இந்த மேகசின் ஒன்றுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்து, பிரிண்ட் மீடியா கிளப்பை அறிமுகப்படுத்து. ஐந்து விசேட நிகழ்வுகள் ஒருங்கிணைய போகின்றன ஒரே அரங்கில். ஒன்றுக்கும் எந்த விதமான பணமும் யாரிடமும் வாங்குவது, அதாவது பங்கு பெற்றவர்களும் பணம் தர தேவையில்லை, உள்ள வருவரும் பணம் தர தேவையில்லை. சிற்றுண்டி ஃப்ரீயாக கிடைக்கும், கோபி தேநீர் ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
ஒருவர் திருப்பி திருப்பி கேட்டார், ஒரு அம்மா திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டார், எங்கிருந்து காதலிக்கிறீங்க, எங்கிருந்து காதலிக்கிறீங்க?
<laughs>
அப்ப நான் சொன்னேன், படைத்தவன் படி அளப்பான், நீங்க வாங்க, பிள்ளைகளை உயர்த்துவோம், அது செலவுக்கான பணத்தை யாரோ எங்கேயோ இருந்து யாரோ ஏதோ செய்வார்கள், ஒன்றும் இல்லாவிட்டால் நாங்களே கைகளில் போட்டு விடுவோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அறிவித்தை கேட்கக்கூடிய இந்த தகவலை உணரக்கூடியவர்கள் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈஸ்டாம் மனோபாக்கில் ட்ரினிட்டி சென்டர் மண்டபம், யாருக்கும் முகவரி சொல்ல தேவையில்லை, ஈஸ்டாம் டியூப் நிலையத்துக்கு அடுத்ததுக்கு அடுத்த ரெண்டாவது ஒழுங்கு ஹை ஸ்ட்ரீட் நோர்த்தில் இருக்கிறது, ஈஸ்ட் அவென்யூவில் ட்ரினிட்டி சென்டர் மண்டபத்தில் பிற்பகல் இரண்டு மணிக்கு ஒன்று கூடுகிறோம்.
அடுத்தவர் ஆ ஆமாம். ம்.
இரண்டு முப்பது முதல் இந்த கண்காட்சிகள் எல்லாம் ஆரம்பித்துவிடும். நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு இசைக்குழுவினுடைய இசை நிகழ்ச்சி தொடங்கிவிடும் ஏழு முப்பது மணி வரை. பின்பு ஏழு முப்பதிலிருந்து ஏழு நாற்பத்தி ஐந்து வரை இந்த பிரிண்ட் மீடியா கிளப்பின் அறிமுகம் வந்து நாங்கள் அநேகமாக ஏழு முப்பது அளவிலே நிகழ்ச்சியை நிறைவு செய்து விடுவோம். இரண்டா எட்டு மணிக்கு பின்பு அங்கு மண்டபத்தில் இருக்க முடியாது யாரும். எல்லோரும் வாங்க, ஃப்ரீ இவெண்ட். காரணம் ஏன் அதை ஃப்ரீயாக செய்கிறோம் என்றால், இது இது ஒரு வாழ்வியல் கலை, இது வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கான வடிவங்கள் அல்ல. இதுக்கெல்லாம் காசு போட்டு இதுக்கெல்லாம் செலவுக்கு காசு தாங்கொண்டு கேட்கறது எதுவும் இல்லை.
ஆமா.
ஆனால் சில சில ஊக்குவிப்பது தான்.
ஊக்குவிப்பும் கூட.
ஆமாம்.
ஆமா.
மற்றது இன்னும் ஒரு Nada Mohan இன் கோபம் எல்லா இடத்திலையும், பொங்கலுக்கு காசு, திருக்குறள் போட்டிக்கு காசு, பேச்சு போட்டிக்கு காசு, விளையாட்டு போட்டிக்கு காசு, காசு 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 காசு, எங்க
தமிழ் தமிழ் பாடசாலையில் போட்டியிட்டு சர்டிபிகேட் எடுக்கிறது காசு.
என்னென்றாலும் காசு, எல்லாத்துக்கும் காசு. அது அது பழகி போனதால் என்றல்ல, நாங்கள் சில வேளைகளிலே மாற்று வழிகளை நிரூபித்தாக வேண்டும். நாங்கள் சமூகமாக ஒரு சிலர் ஒன்று கூடினாலே இது எங்கள் கை செலவாக மாறிவிடும். இதுக்கெல்லாம் பணம் அறவிட்டு செய்ய மாட்டது. நாங்கள் ஒரு நாங்கள் க கம்பெனியோ சேரிட்டியோ கிடையாது, நமக்கு பணம் தேவையில்லை. அவை என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பணம் இல்லாத சேரிட்டி வித்தவுட் மணிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அஹ், பலர் சிரித்தார்கள் ஒரு சபையில் சொன்னபோது. நான் சொன்னேன், சிரியுங்க, பிரச்சனை இல்லை. பட் இதுதான் எங்களுக்கு தேவை. ச- காசை சேர்த்து போட்டு சேரிட்டி செய்ய, ஒரு ஊரவன் காசுல சேரிட்டி செய்ய வேண்டாம். அது சேரிட்டி அல்ல, அதுக்கு பேர் தன்னையும் மிஞ்சித்தான் தானம் தர்மம் என்பதற்கு என்னுடைய விளக்கம் வந்து, தனக்கு சாப்பிட்றதுக்கு அரை துண்டு பான் தான் கிடைக்குது. அப்ப தனக்கும் மிஞ்சி, தனக்கே போதாது இருந்தாலும் அதில் பாதி கொடுப்பதுதான் தர்மம். இது ஒரு புது விளக்கமாக பலருக்கு படலாம்.
ஆமாம்.
நான் இதை அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். அஹ் தீரன்ட்ட பத்து ரூபா வாங்கி அங்கால அஹ், இன்னும் நாலு பேர்கிட்ட வாங்கிட்டு நான் அதில் ஒரு பத்து ரூபா திருப்பி கொடுக்கறதுக்கு பேர் தர்மம் கிடையாது.
<laughs>
அதாவது சொல்வார்கள், என்னை பார்த்து விட்டேன், குடும்பத்தை பார்த்து விட்டேன், சேமிப்பு நாலு தலைமுறைக்கு காசை சேர்த்து போட்டு பிறகு மிச்சம் இருந்தா சேரிட்டி செய்யுங்கன்னு புது விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விட்டது உலகம். தனக்கும் மிஞ்சி. நான் சொல்றேன், எனக்கும் மிஞ்சி என்றால் எனக்கு போதாட்டிலும் கூட கேட்பவன் இறப்பவனுக்கு நான் அதில் பாதியை கொடுப்பதற்கான மனசுதான் தர்மம். இதை முடிந்தால் விளங்கிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் மூன்று வருஷத்துக்கு ரூம் போட்டு யோசியுங்க.
ம். நடித்துக் கொள்ளுங்கள். இல்லாட்டி நடித்துக் கொள்ளுங்கள். <laughs> சரி மோகனண்ணா, ஒரு சிறு என்னடா நேரம் ஆகிக் கொண்டிருக்கின்றது.
அடித்துக் கொள்ளுங்கள். ஆ,
நான் என்னுடைய இருக்கிற மிச்ச தகவல்களையும் பார்த்து கொண்டு ஆம்,
நிச்சயமாக. ஆம். ஆம், நிச்சயமாக. ஆகவே இதை நாங்கள் நிறைவு செய்து இந்த ஒரு பகுதியை நேர்களோடு அ, இடையிடையே
ஆமாம். பகிர்ந்ததுக்கு நன்றி. ஆமாம், அ அடுத்து வரும் கிழமை ஆம், அடுத்த நிகழ்விலையும் ஆம், இதை பற்றி பேசிக்கொள்ளலாம். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை இருந்தானே.
நிச்சயமாக பேசுவோம்.
ஆமாம்.
கண்டிப்பாய். நன்றி தீரன், நன்றி நேயர்களே, நன்றி.
ஆம். நன்றி, நன்றி.